புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, சொல்லுங்க, புதுச்சேரியில சிறுமி கொலை செய்யப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை பகுதியில் 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமி ஒரு கால்வாயில் கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவம் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இதற்கு கண்டனம் தெரிவித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். புதுச்சேரி மாநிலம் சோலைநகர் பகுதியில் அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வந்த 9 வயது சிறுமி கொடூர மனம் படைத்த சிலரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவத்திற்கு எனது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கு போக்சோ சட்டங்கள் மட்டும் போதாது, இத்தகைய காட்டுமிராண்டிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதுவே இதுபோன்ற குற்றங்கள் இனி தொடராமல் பாதுகாக்கவும் எனவும் வலியுறுத்துவதுடன், பச்சிளம் குழந்தையை இழந்து வாடும் பெற்றோரின் வேதனையில் நானும் உங்களது குடும்பத்தில் ஒருவனாக பங்கெடுத்துக் கொள்வதுடன் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அமமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரனும் இதற்காக கண்டனங்களை தெரிவித்து அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையும் இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட அனைவருக்கும் கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இது போன்ற குற்றம் இனி நிகழாதவாறு கடுமையான சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்றும், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கு போக்சோ சட்டங்கள் மட்டும் போதாது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இது இனியும் தொடராமல் பாதுகாக்க வலியுறுத்துவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் இந்த சம்பவத்திற்கு தங்களது கண்டனத்தை எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.